மீனா பார்த்தீங்கன்னா முத்து சொன்ன மாதிரியே கண்ணை கட்டிட்டு அவங்க பூ கட்டுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷத்தில் மூணு முளை பூ கட்டிடுறாங்க. மீனா இப்படி செஞ்சதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டு ரொம்பவே கைத்தட்டி சந்தோஷப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ அந்த ஆறு ஜோடியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே ரவியும் ஸ்ருதியை பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேருமே சம்பாதிக்கிறோம், வீட்டு செலவுக்கு போக மிச்ச காசு வந்து எங்கள் செலவுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா எனக்கும் சரி என் வீட்டுக்காருக்கும் சரி மாத வருமானம் இதுதான் சொல்லி சொல்ல முடியாது. ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா தினக்கூலி தான். ஒரு நாளைக்கு கம்மியாக வரும், ஒரு நாளைக்கு எச்சா வரும். அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே எப்பவுமே பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணுவோம். வீட்டு செலவுக்கு பொறுப்பாக அவர் எல்லாமே செய்வார். நாங்கள் எப்பவுமே வருமானத்தை வச்சு செலவு பண்ண மாட்டோம். ஒரு நாளைக்கு எங்களுக்கு வருமானமே இல்லாமல் கூட இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கும் சரி எனக்கும் சரி எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் வரும். அப்படி இருந்தாலும் நாங்கள் பட்ஜெட் போட்ட வழியில தான் நாங்கள் செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இங்கே மீனா சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ரோஹிணி கிட்ட வராங்க. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா நான் மாதம் ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன், என் ஹஸ்பண்டும் சம்பாதிக்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேருமே வீட்டு செலவுக்கு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட செலவுக்காக இருபத்தஞ்சாயிரம் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டாங்க நடுவர்கள் பார்த்தீங்கன்னா மாத செலவு உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பந்தாவா, ஆமாம் எங்களுக்கு ட்ரெஸ் வாங்குற செலவு, அதுக்கப்புறம் என்னோட கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட் கொடுப்பேன் அதுக்கான செலவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் காசு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ரோஹிணி இப்படி சொன்னதை கேட்டு அங்கே இருக்கவங்க எல்லாருமே ஒன்றுமே புரியாமல் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இங்கே மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்னது பிளாக்மெயில் பண்ணுறவங்களுக்கு காசு கொடுக்குறாளா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காரு. இங்கே முத்துவும் மீனாவுக்குமே ஆச்சரியமாக தான் இருக்குது. என்ன இந்த பார்லரம்மா என்ன உளருது, பிளாக்மெயில் பண்ணுறாங்களா, யார் இவங்களை பிளாக்மெயில் பண்ணுறாங்க, யாருக்கு இந்த அம்மா காசு கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியே முத்து சந்தேகத்தோட பார்க்குறாரு. ஆனால் இவங்க எல்லாத்தையும் விட இங்கே ரோஹிணிக்கு தான் பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. ஐயோ நம்ம பாட்டுக்கு மாச செலவுன்னு சொல்லி அப்படியே லைனாக ஒரு ஃப்ளோவில் உளறிட்டோமே, இந்த மனோஜ் வேறு இப்போ இது கேட்டுட்டா எப்படி சமாளிக்க போகிறோம்னு சொல்லி ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. சரி எப்படியாவது இந்த மனோஜையாவது நம்ம சமாளிச்சிடலாம், ஆனால் இந்த முத்துவும் மீனாவும் வேற இதை கேட்டுட்டாங்களே, ஏற்கனவே இந்த முத்து வந்து நம்மளை சந்தேகத்தோடையே பார்ப்பான், இப்போ நம்மளே நம்ம வாயால் பிளாக்மெயில் பண்ணுறவங்க காசு கொடுக்குறோன்னு வேற சொல்லியிருக்கோம். சும்மாவே இந்த முத்து நம்ம விஷயத்தை துருவி துருவி நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டு இருப்பான். இப்போ இப்படி சொன்னதுக்கு அவன் என்னெல்லாம் பிரச்சனை பண்ண போறானோ அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்து நடுங்கிட்டு நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கம்மிங் எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.